வணக்கம் என் இனமான ராஜகம்பளத்தார் உறவினர்களே, சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த ஓன் வாய்ஸ் எதுக்கு அப்படின்னா, சில காலமாக நம்ம இன்ஸ்டாகிராமில் நிறையா பேக் ஐடிகள், அதாவது நம்மளோட சாதி பேரை சொல்லி நிறைய பண்ணுறாங்கன்னு சொல்லி உங்களுக்கே கேள்விப்பட்டிருக்கீங்க, நீங்களும் சொல்லியிருக்கீங்க, நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. இது என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு கேட்டிருக்கீங்க. நான் அதனால தான் சில பேர்கிட்ட வந்து என்ன கேட்டேன், நமக்குன்னு ஒரு உறவுமுறை இருக்குது, கிளைன்னு இருக்கும் நம்ம ஊர் பக்கம், கிளை இல்லை வகை இல்லை குளம்னு கேட்பாங்க. அதை தான் கேட்கும்போது சில பேர் வந்து மாற்றுக்கருத்தை சொன்னாங்க. அவங்ககிட்ட சேர்ந்து அது என்ன அப்படி அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு குரூப்பில், அது ஒரு சின்ன குரூப் இருக்குது, அதை நாளைக்கு அவங்க போடுவான்னு நினைக்கிறேன். அது போட்டாலும் சரி போடலாலும் சரி, நான் சில பேர்கிட்ட பேசியிருக்கேன், பேசாமலாம் இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் எல்லார்ட்டையும் பேசியிருக்கேன், ஜென்ஸு லேடிஸ் எல்லார்ட்டையுமே இந்த மாதிரி இதை கேட்டிருக்கேன். ஆனால் அவங்க லேடிஸ் மட்டும் தான் சொல்லுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அப்படி தான் இன்றைக்கி என்ன சொன்னாங்க, உங்களுக்கு பேர் இருக்குது, உங்களை டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதை பற்றிலாம் நம்ம கவலைப்படுறது கிடையாது. எங்க நான் 2005 சென்னைக்கு வந்து 2013 கோயம்பேடு மார்க்கெட்டில் நம்ம கொடி ஏற்றி, இதெல்லாம் நம்ம பயப்படுற ஆளுகளா? இல்லை, அதுக்கெல்லாம் நம்ம சொல்லலை. இல்லை, சில விஷயம் சொல்கிறேன், நம்ம பயங்களுக்கு இதாவது விழிப்புணர்வு வீடியோ தான் இது. எதுக்காக அப்படின்னா, இப்போ நம்ம முகமே பார்த்துருக்க மாட்டோம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. முகமே பார்த்துக்க தேவையே கிடையாது. நீ யாரு நான் யாருன்னு தெரிஞ்சிருக்காது. ஆனால் நமக்கான ஒரு உறவுமுறை இருக்கு, இந்த கம்பளத்தாக்கான ஒரு உறவுமுறை இருக்கு. அதை தான் நம்ம குலம் கோத்துறோம், நீ என்ன கேள என்ன வகை அப்படின்னு கேட்குறோம். அதுவே சில பேர் என்ன சொல்றாங்க, என்னங்க நீ ஜாதி வெறி, அப்ப நீ அதாவது ஒண்ணு நீ நான் வேற கேஸ்ட்டு, நான் நாய்க்கர் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தா நம்ம கேட்க போறதே கிடையாது. எவங்கிட்டையும் கேட்க மாட்டோம், என்ன மயத்து கேட்க போறோம் நம்ம. ஏன் அப்படின்னா, இது எனக்கு என்னோட ஆதங்கம். எனக்கு இன்னைக்கு பெரிய ஒரு சிக்கல் நடந்துச்சு. அது ஒரு லேடியே இப்படி சொல்லும் போது அவங்க நான் நினைச்சேன் நம்ம ஆளுங்க அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம அப்படி இருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, என் கூட பணிக்கிற எல்லாருமே எங்க ஆளுங்க, நீ நம்ம ஆளுங்கன்னு சொல்லி நீங்க எப்படி நினைக்கலாம், நான் சொன்னேனா அப்படின்னு என்னோட ஒரு இது கேட்கும் போது எனக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு. ஏன்னா முதல் அப்படித்தான் சொன்னாங்க, திடீர்னு இப்படி மாறும்போது அப்ப எப்படி இருக்கும் நீங்களே பாருங்க. நம்ம வந்து ஜாதி வெறிய ஆளு கிடையாது, நம்ம ஜாதி உணர்வு உள்ள ஆளு எப்பயுமே. நம்ம என்ன பண்ண போறோம், ஏன் நாங்கள் கடை தான் வச்சிருக்கோம், மளிகை கடை வச்சிருக்கோம். நாடார் வர்றாங்க, செட்டியார் வர்றாங்க, தேவமார் வர்றாங்க, புள்ளமார் வர்றாங்க, எஸ்சி வர்றாங்க, எல்லாருமே வர்றாங்க. நம்ம அவங்களோட சண்டையா போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால புரிஞ்சுக்கோங்க, நல்லா அதை கத்துக்கோங்க. இதுல சூழ்ச்சி நடக்குது. யாரோ ஒரு ஆள் உள்ள பூந்து என்ன சொல்றாங்க, நீ ஏன் ஜாதி பத்தி பேசுற, ஏன் ஜாதி பத்தி பேசுறேன்னா, அப்ப ஜாதிக்காரன் சொல்லி தானே என் அடையாளம், நீ உன் அடையாளம் என்ன? இது 3 நிமிஷம் பேசணும்னு நினைக்கிறேன். ஒரே சொல்லுங்க.